ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீவர்ஸ் நிறைய பேர் அவரைக்காய் பொரிக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸை பற்ற வச்சுட்டு நல்லா வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது சடனாக செய்யணும்னா டக்குன்னு எதுவும் ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா டக்குன்னு இந்த பொரி குழம்பு ரெசிபி செய்திடலாம். கடுகு எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு, இதுக்கு பூண்டு, ஒரு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, ஒரு வெங்காயம் 2 தக்காளி, நல்லா பழுத்ததாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது பூண்டை போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு போட்டு அது சேர்ந்ததும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வதங்கிறது தான் கொஞ்சம் டைம் பிடிக்கும். கொஞ்சம் என்ன சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட்டு போட்டால் குயிக்காக வதங்கும். நல்லா இந்த மேஷ் ஆகிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அடுத்தது அவரைக்காவை போட்டுக்கணும். போட்டு நல்லா கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கணும். நல்லா வதங்கினதும் நல்லா மிளகாத்தூள் கொஞ்சம் திட்டமாக தான் போடணும். மிளகாத்தூள் நிறைய போட்டோம்னா அந்த மிளகாத்தூள் வெடிப்பு அப்படியே அடிக்கும். அதுக்காக மித்தமாக இப்போ இது 100 கிராம் அவரைக்காய். இது அதுக்கு ஒரு 2-2.5 ஸ்பூன் தூள் போட்டால் போதும். 1 2 2.5 ஸ்பூன் போட்டால் போதும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதால கம்மியாக போட்டுக்கலாம். கம்மியாக ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கோம். இதை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு கலந்து எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா சுருண்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. நீங்க சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலே நிறைய சாதம் பிசைஞ்சு சாப்பிடலாம். இது ஒரு 4-5 பேருக்கு நல்லா சாப்பிட்டு நல்லா கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கலந்து விட்டு அது வேண்டாம். பார்த்துங்க, ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு.